இங்க இந்த பொண்ணு டெய்லி இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பா. நைட்டு லேட்டா தூங்குறது, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு காலைல லேட்டா கிளம்புறது, வேக வேகமா ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு வெளியே போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா கூப்பிடுறாரு, அது கூட கண்டுக்காம வெளியே ஓடிடுவா.
அதுக்கப்புறம்
அப்புறம் வெளியே வந்து ஷூ மாட்டிட்டு இருப்பா. அந்த நேரம் இவங்க அம்மா கூப்பிடுறாங்க. இவங்க அம்மா கூப்பிட்டோன்னே என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் வருவா. ஏன்னா இவங்க அம்மாவுக்கு கண்ணு தெரியாது. இவ ஸ்கூல் கிளம்பும் போது கெட்ட ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. ஸ்கூல் போகும்போது ஃபோன் எடுத்துட்டு போயிடுவா. அதனால தான் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் இவளும் கிளம்பிடுவா. ஒரு நாள் இவங்களோட ஃப்ரெண்டு உங்க பொண்ணு ஸ்கூல் விட்டு வரும்போது வேற யாரு கூட வரதை நான் பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் முடிஞ்சு பாய் ஃப்ரெண்டோட வெளியே வரும்போது இவங்க அம்மா வெளியே நிக்கிறத பார்த்துட்டு இவளுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு இதுதான் இவங்க அம்மான்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக அங்கிருந்து நைஸா கிளம்புறதுக்காக பிளான் பண்ணுவா. இவளோட அம்மா இவளை கண்டுபிடிக்கிறதுக்காக இவளோட பேக்ல ஒரு செயின் கட்டியிருப்பாங்க.
வா
அந்த செயின் சவுண்டை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது இவளோட கையில பிடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவா. ஆனா இவங்க அம்மாவுக்கு கிராஸ் பண்ணி போறது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இவங்களே ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா இவ லேட்டா தான் வருவா. ஏன் லேட்டா வரான்னு சொல்லிட்டு இவங்க அம்மா கேட்டுட்டே இருக்கும்போது இவகிட்ட ஃபோன் ரிங் ஆகிற சவுண்டு கேட்குது. உடனே அந்த ஃபோனை எடுத்து யார் கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டு அதை உடைச்சிருவாங்க. இவளும் கோவத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க அம்மாவோட மேரேஜ் கிஃப்ட் எல்லாத்தையுமே கிழிச்சு உடைச்சு போட்டுருவாங்க. ஏன்னா இது அவங்க அம்மாவோட மெமரிஸ், அதனால அவங்க அம்மா எடுத்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அம்மாவும் ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு சொல்லி கேட்கும் போது இவங்களை அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் இவங்களோட வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே கண்ணு தெரியாதுன்றதுனால என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாது. அடுத்த நாள் ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் பார்த்தா அந்த பொண்ணு வரமாட்டா. இவங்களுக்கும் பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம போலீஸுக்கு கால் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் இவங்களுக்கு ஒரு கால் வருது. அதுல ஒரு பாடி தனியா இருக்கு, அதுல வந்து உங்க பொண்ணான்னு சொல்லிட்டு ஐடென்டி பண்ண சொல்லி போலீஸ் கால் பண்ணிருப்பாங்க. அம்மாவும் அந்த பாடியோட கையை பிடிச்சி பார்த்துட்டு கன்ஃபார்மா இது என்னுடைய பொண்ணா இருக்காது, வேற எங்கேயாவது இருப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தேடிட்டு இருப்பாங்க. ஆனா இவ இவளுடைய பாய் ஃப்ரெண்டோட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பா. அப்பா அம்மா ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்க இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. இவளும் இவளுடைய பாய் ஃப்ரெண்டோட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவா. வீட்டுல வந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இந்த பெட்ல பார்த்தா இவ உடச்சு போட்ட எல்லா கிஃப்ட்டும் அங்கதான் கிடக்கும். அதெல்லாம் பார்த்து இவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. ஏன்னா இவங்க அம்மாவோட கிஃப்ட் எல்லாமே ரொம்ப ஞாபகமா வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அதுல இருந்த ஒரு டேப் ரெக்கார்டு மட்டும் ரெடி பண்ணி பார்த்தா இவங்க அம்மா இந்த பொண்ணு சின்ன வயசுல பேசுனது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பா. இதெல்லாம் கேட்டு இவ ரொம்ப ஃபீல் பண்ணிடுவா. அப்பா அம்மா ரெண்டு பேரும் மலையில என்ன பண்றது எங்க போறதுன்னு ஒன்றும் புரியாம நடந்துட்டு இருப்பாங்க. இவளும் இவங்க அம்மாவை தேடி ஓடி வந்து இவங்க அம்மாவை கண்டுபிடிச்சிரும். அதுக்கப்புறம் கொடையெல்லாம் எடுத்துட்டு வந்து நான் இங்கதாம்மா இருக்கேன்னு சொல்லுவா. இவங்க அப்பா அம்மாவும் இவங்களுடைய குரலை கேட்ட அடுத்த செகண்டே இவளை கட்டி பிடிச்சி ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க இப்படியெல்லாம் பண்றதை பார்த்து அவங்க எவ்வளவு மிஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவ பண்ண தப்பை ரியலைஸ் பண்ணி அங்க அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிடுவாங்க.